சபையினுடைய செயற்குழு உறுப்பினரும் மெய்வழி துடிவாச அன்பருடைய குமாரனுமாகிய சாலை ஐயப்பன் அவர்கள் இந்த சபையினுடைய பொறுப்பாளராக இங்கே பணியாற்றிய அவர்கள் இப்பொழுது இங்கே முத்து பேரேற செய்ய இருக்கின்றார்கள். அவருக்கு உடனே முடிஞ்சிருச்சு. அவர் செய்து முடித்த பிறகு சாலை வெற்றியாளர்களின் சட்டத்திட்டங்களை படிப்பாங்க. படித்த பிறகு நம்ம முத்தி பண்ண சொல்லி நம்ம நிறைவு நிறைவு செய்வோம். இன்னும் கடைசி வழிக்கு நெருங்கிட்டோம். அப்போ பசி வந்துடும். அவங்க ஊர் பண்ண இது மேலே தான் உட்கார முடியும். இதுக்கு மேலே உங்கள் நினைவுகள் பூரா உங்கள் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். நேரம் ஆச்சு, பஸ்ஸு கிடைக்குது, மழை வராப்ப இருக்காங்களா, நாங்கள் சீக்கிரம் முடிச்சிடுறோம். அதை ஆரம்பிச்சுட்டு அது முற்றி பேர் பொறுப்பாளர் அவங்க சொன்ன பிறகு நாங்கள் முடிச்சிடும் கூறிக்கொண்டு இப்பொழுது முற்றி பேருரை சாலை ஐயப்பன் அவர்கள் தொடங்குவார்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். பாவூர்சத்திரம் மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலைக்கு வந்திருக்கும் என்னுயிர் கூட்டு பிறவியர்களாகிய என்னையொத்த பிறவியர்கள் அனைவருக்கும், மேலும் இந்த பகுதியிலே சங்கரன் கோவில் அங்கிருந்து வந்திருக்கும் நம்மளுடைய மெய்வழி சந்ததி குல மக்கள் எல்லோருக்கும், மேலும் எங்களுடைய அழைப்பினை ஏற்று மெய்வழி சாலை என்பதிலிருந்து ஆய்வுக்குழுவினர் வருகிறார்கள். அவர்களுடைய சம்பாஷணையை நாம் கேட்டு மேலும் இந்த மெய்வழியில் நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பினை நாம் தெரிந்து கொள்வோம் என்பதற்காக நாம் அழைச்சோம். அந்த அழைப்புக்கு இணங்கி வந்திருக்கிற நண்பன் மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய வந்திருக்காங்கன்றதுனால நான் நேரத்தை குறைச்சிக்கிட்டேன். இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷம்தான் பேச முடியும். ஏன்னா பசிப்பா டைம் ஆச்சு. சகோதரர் வெற்றிவேல் வந்து மெய்வழியினுடைய சட்டத்திட்டத்தை வந்து பேசுவார். அதெல்லாம் புதுசாக வந்திருக்கிற மக்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பகுதியில் புதுசாக மெய்வழி இப்போ நம்ம இந்த சபை ஆரம்பித்து ஆரம்பத்தில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்தாங்க. இன்றைக்கி வந்து சபை நிறைஞ்சிருக்குது, வெளியே உட்காந்துருக்காங்க. இந்த இடம் பத்தாது, வேறு இடம் மாற்றணும் போல இருக்குது. அது ஆண்டவனுடைய செயல், தெய்வத்தினுடைய செயல். அந்த கருணை நடக்கும். அதுக்குண்டான முயற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஆண்டவனுடைய தயவு. இப்போ எல்லாருமே பேசுனாங்க, இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சாரு, மனிதனை படைச்சாரு. மனிதனை படைச்சிட்டு மனிதனுக்குள்ள தான் குடியேறி கொண்டு விட்டார். இந்த மனிதன் தான் இறைவனை வந்து அடையக்கூடிய லாயக்குடையவன். ஆனால் மாய்களை சிக்கிக்கிட்டு அந்த பாதையை விட்டு வேறு பக்கம் போய் இறைவனுடைய நிந்தனைக்கு ஆளாகிறான். அதற்கு தண்டனையாக மரணம் வருகிறது. மரணம் வரும்பொழுது எங்கே போகுதுன்னா நரகம்.
மனிதனுக்கு மட்டும்தானே சொர்க்கம் நரகம் இருக்குது. வேற எந்த ஜீவராசிக்காச்சும் சொர்க்கம் நரகம்ன்ற கவலை இருக்கா? இருக்கா தம்பி? இல்லை இல்லை. என்ன மருதீஸ்வரன் இருக்கா? இல்லை. அப்ப கோயில் குளமெல்லாம் மனிதனை தவிர வேற யாருக்கா யாருக்காவது இருக்கா? இல்லை. நியதிகள் மனிதனை தவிர வேற யாருக்காவது இருக்கா? இல்லை. அப்போ ஏன் இந்த மனிதனுக்கு இதை நியமிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, மனிதனை தன் சாயலாக படைத்தான் இறைவன். மனிதனை தன் சாயலாக படைத்தான். அப்போ இறைவன் வந்து எப்பவுமே பேரின்பத்துல குடியிருக்கிறவர். அவருடைய சாயலா இருக்கிற மனிதன் நரகால புகலாமா? அந்த கொடிய தண்டனை வந்து அனுபவிக்கலாமா? அப்படி அனுபவிக்கவே கூடாது பிறவியர்னு ஆரம்ப பிரச்சார படலத்துல பேசுவாங்க. இப்போ இந்த உலகம் தோன்றின நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ மதங்கள் வந்தது, எத்தனையோ மத கர்த்தாக்கள் வந்தாங்க, அவதாரம் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன வேலை? நம்மளை போல ஒரு தாய் தந்தையருடைய வயிற்றுல வந்து தான் பிறந்தாங்க. ஆனா எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி பிறந்த ராம ராமரை பத்தி நம்ம தம்பி பேசுறாரு. அதுவும் தமிழே படிக்க தெரியாத நம்ம தம்பி ரத்தனமணி ராமாயணத்துல இருந்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த லட்சுமண ரேகையுமோ பலராமர் யாருங்கிற ச உண்மையுமோ அவர் விளக்கி கூறுறாரு. அப்போ அவங்க எல்லாம் இறக்கல இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இப்ப நாம அதை அடையணும்னா எங்க போனா அதை அடையலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வளர்க்கைலாயம் நம்ம தெய்வம் ஏழுகுடத்துல சொல்றாங்க, நீடு கையிலை தன்னை. யார் கைலாயம்? அவங்க. நீடு கையிலை தன்னை நிலத்தில் இறக்கி வைக்க. எப்படி வர்றாரு? சாலை வழியாய் வந்தார். சாற்றுவீர் தேவரே சாற்றுவீர் கண்பரே, ரெண்டு இடத்துல ரெண்டு மாதிரி வருது. ஆக மொத்தத்துல கைலாயம் இப்பூமண்டலத்திற்கு இறக்கி வைக்க பெற்றது அப்படிங்கிற உண்மையை நம்ம தெய்வம் நிரூபிச்சாங்க. நம்பி வர மக்களுக்கு நிரூபிப்பார்கள். ஏன் அப்படின்னா அவங்க நிரூபணை தாயகம், நிரூபணை தாயகம். இப்ப அவர் சொன்னார்ல, ரத்னமணி பேசும்போது சொன்னார், சாரமணி பேசும்போது சொன்னார், அவருடைய தந்தையார் காரியதர்சி மேவி தவக்குடி ஆனந்தர் தெய்வத்துக்கு வருவாங்களோ வரமாட்டாங்களோ, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கெல்லாம் கூப்பிடும்போது நம்ம கூப்பிட்டா தெய்வம் வருவாங்களா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அழைத்திடும் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன் மாதிரி, ஏ நான் வரேன்ப்பா உன் ஊருக்கு. அவங்க ஊரில் ஒரு பிரம்ம தீர்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, நம்மெல்லாம் போய் ஒரு நாள் குளிச்சோமே, அது ஒன்று இருக்குது. நிறைய விசேஷம் ஸ்ரீமுஷ்ணத்தில் வராகமூர்த்தி சாமி கோயில் இது.
வராக அவதாரம் பண்ணதில் அங்கே ஸ்ரீகிருஷ்ணன் தான் அது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இப்படியெல்லாம் இந்த சரித்திரங்கள்லாம் நம்ம தெரிய வரும்பொழுது அந்த பத்து அவதாரமும் ஒரே ஆள் தான்றது நமக்கு தெரிய வருது. அதையும் தேடி கொடுத்துல சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் ராமதேவர் என்றும், ஒரு காலத்தில் புத்தர் என்றும், ஒரு காலத்தில் மெசையா என்றும் வர்றாங்க. அவங்க தான் இப்போ கல்கி ஆண்டவங்களா இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை நிரூபணையோட நமக்கு வந்து அந்த நிரூபணை தாயகம் நிரூபித்து விட்டது. இனி நம்ம வேலை என்ன அப்படின்னா, அவங்க வாழை காட்டானேன் காட்டானேன் வாளை பற்றி கொள், விடாப்பிடியா பற்றிக்கணும். அது ஒண்ணுக்காக தான் இவ்வளோ எடுப்படுத்து இப்போ சொன்னோம் இல்லையா, அவர் சொன்னார். எனக்கு வந்து நான் பேசணும்னா இப்போ சப்ஜெக்டாக பேசுவேன், இப்போ பேசவே வரல எனக்கு. என்ன அப்படின்னா அந்த ஆனந்தம். என்னுடைய சகோதரர்கள் இவர் பேசுகிறாரு, அவர் பேசுகிறாரு, அடுத்து வெற்றி பேச போகிறாரு, வித்தகன் பேசுகிறாரு, அண்ணன் பேசுகிறாரு, நெகிழ வச்சுட்டாரு அவரு. இவங்களெல்லாம் ரத்தனமணியெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களை பார்த்தது. அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த மெய்வழி சபையில் பேசும்போது தெய்வம் ஒரு கனவு கண்டு இருப்பாங்கல்ல, அந்த நினைவு ஒன்று நினைச்சிருக்கோம். நம்மளோட நினைவு தெய்வம், அந்த நினைவு ஒன்று நினைச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, இவர் சொன்ன மாதிரி நாள்கள் தோறும் உலகம் உய்ய நமது நாட்டமே. அந்த நாட்டம் எப்படி வரும்னா, நாட்டம் தேட்டம் மாட்டம் அத்தனையும் நாவகம் பாவகம் உன்னதையா, உள்ளும் புறம்பெல்லாம் உன்னதையா, ஓதலும் ஓதாதும் உன்னதையா அப்படிங்கிற பக்குவத்துக்கு நாம் வந்துட்டோம்னா அது அவங்களுக்கு லகுவா போயிடும். ஏன் அப்படின்னா, முரண்டு பிடிக்கிற கண்ணுக்குட்டியை கட்டுறது கஷ்டம். சாதாரணமாக இருக்கிற ரெண்டு கூட்டி போய் சும்மா பின்னாடி கூட்டி போய் கட்டி போட்டு வந்துடலாம். நாம எடுகுழந்தையை போல் இருன்னு தான் தெய்வம் உத்தரவு பண்ணாங்க. அந்த வகையில் ஒரு பத்து நிமிஷம் தான் நான் பேச போகிறேன். இவங்கெல்லாம் பேசணுடைய அந்த எல்லையினுடைய சிறப்பு எப்படிங்கிறத வந்து தெய்வம் வாக்கியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை மட்டும் அந்த வாக்கியத்தை மட்டும் பேசிட்டு முடிச்சுக்குவோம். அடுத்த சபை நிறைய இருக்குது, அடுத்தடுத்து அண்ணாங்கெல்லாம் வருவாங்க. இப்போ நாங்களே எங்கள் முகத்தையே பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, இப்போ புதுமுகங்கள்லாம் வரும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பேசி பேசி இவர் என்ன முக்கால் மணி நேரம் பேசுவார், கேள்வியாக கேட்பார், போன சபையில் என்ன பேசினாரு இந்த மாதிரி கேட்க மாட்டேன். இனிமேல் புதுசு புதுசாக வருவாங்க. அதனால அதனால போன சபையில் என்ன பேசுனேன்னா போன சபை நடக்கவே இல்லை. அதனால நானும் பேசலை, சபையும் நடக்கலை. முந்தின சபை வந்து சிம்பிளாக பத்து பேர், அது முடிஞ்சது. ஆனால் இந்த சபையில் பேசுகிறத அடுத்த சபையில் கண்டிப்பாக கேட்பேன். என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே உன்னத எல்லை. இப்போ அவர் சொல்கிறாரு, அமெரிக்கா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, பெரிய பெரிய துபாய், ஒரு பாலைவன பிரதேசமாக இருந்த ஒரு இடத்த அப்படியே பூலோக சொர்க்கம்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். என்ன இதோ சரிஞ்சு போச்சு வயநாடு, கடவுளின் தேசம்னு குறிப்பிட்டாங்க. என்ன அப்படின்னா, இது நமக்கு எச்சரிக்கை. ஏ நீ வந்து கட்டடமும் படவடமும் அப்படியே சும்மா கண்ணாடி பிரிட்ஜு போட்டு அதுல ஓடுற, இப்படிக்கு சத்துவங்கள் எல்லாம் முடிவடைந்து கப்பியே, எது கப்புது? இருள். கப்பியே கனத்த இருள் கடிந்தர சாண்டிடும் நாள் பூமியடங்களுக்கும் ஓதும் கூறாத நம் கூறுவது. யாருக்கு சொன்னாங்க? மெய்வெளி மக்களுக்கு. மெய்வெளி மக்கள் யாருக்கு சொல்றோம்? உலக மக்களுக்கு. இதை தொடர்ந்தோரை தொடர்ந்து கொண்டு அணைக்கும் சஞ்சீவி. ஒரு கடையில போய் ஒரு அம்மா புடவை எடுத்துச்சுன்னா எங்க எடுத்த கேட்குறாங்க பக்கத்து வீட்டுக்காரம்மா. இந்த கடையில போய் எடுத்தேன், அவ்வளவுதான், வீட்டுக்காரன் பர்சு காலி. அது கொடுக்கணும் எது கொடுக்கணும்னு அதை பார்த்தாக்கா அந்த அம்மா அந்த படம், ஏ நீங்களா வாங்கிட்டேன்? ஆமாம் வாங்கிட்டேன். அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அந்த பொம்பளை எப்படி கட்டலாம்? நாம நம்ம கட்டாத ஒரு புடவை அவர் கட்டலாமா? இதுல ஏற்படுற வேகம் அவன்லாம் சாவறானே நம்ம சாகக்கூடாது அப்படின்றதுல வரமாட்டேங்குது ஜனங்களுக்கு. அதுக்காக வேண்டி அந்த பரம்பொருள் இரக்கம் கொண்டு பூமிக்கு இறங்கி வந்து அந்த கைலாயத்தை பூமண்டலத்துக்கு இறக்கி அதுக்கு சாலைன்னு ஒரு பேர் வச்சு எங்களெல்லாம் அதுல குடியேற வச்சு மக்களிடத்துல போய் சொல்லுங்கடா அப்படின்னு வானொலி விட்ட சிங்கம் போல இன்னைக்கு வந்திருக்குது சிங்கம். எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. என்ன காலம் இறைவன் திருவருள். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த பாவூர்சத்திரம் ஆகட்டும், சிவகாசி சபையாகட்டும், மதுரை சபையாகட்டும், எங்க பேசினாலும் தெரியலப்பா போய் பேசுடா அப்படின்னாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறோம். நிப்பாட்டுன்னா நிப்பாட்டி, அது எத்தனை காலம் தெரியாது, அதுக்குள்ள எத்தனை கூட்டம் வரும்ன்றது அதுவும் தெரியாது. கடமை சொல்லு, நீ போய் பேசு, வர்றது வரட்டும், போறது போகட்டும். ஆனா போற கூட்டத்துல நாம இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதிப்பாடு வேணும். அந்த வகையில இந்த எல்லையினுடைய சிறப்பை வந்து யமன் படர் அடுபடு கோடாயுதக்கூர் வாக்கியம் ரெண்டுல மின்னி காமிக்கிறாங்க. அந்த நற்றாலை கற்பிக்கின்றவர்கள் அந்த நற்றாலை கற்பிக்கின்றவர்கள் தூரத்தில் இருக்கும்போது அவர்களை பெரியோர், ஆன்றோர், செம்மல், குருவிரான், ஞானி என்ற எத்திர நாமங்களோடு அழைத்தாலும் தேகம் அழிந்த பின் அவர்களைத்தான் தெய்வம் என்று உலகம் கொண்டாடுகிறது. இன்னைக்கு அதுதான் நடக்குது. இந்த பக்கத்துல இருக்கு வடலூர்.
கூக்குரலிட்டு பார்த்தார், ஒருத்தரும் வரல. இவர் என்னப்பா நம்ம பொழப்ப கெடுத்துருவார் போல இருக்க, இவர் தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு சொல்றாருல்ல, இவரை ஜோதியாக ஆக்கிடுவோம், போடு ஒரு கற்பூர தீபார்த்தனையை தூக்கி போட்டுருவோம்னு கணக்கு பண்ணிட்டாங்க. இவர் ஞானத்துல கண்டுக்கிட்டு கிளம்பிட்டார். எழுதுறார், கடையை விரித்தோம் கொள்வார் இல்லை, இனி கடுகத்தின் நேரம் உங்களுடைய ஊனக்கண்களுக்கு யாம் தென்பட மாட்டோம், எமக்கு தென்பாகமாக சாலைக்கு ஆண்டவர்கள் வருவார்கள், அப்போது யாம் பெற்ற இன்பம் துன்பம் அல்ல. பாட்டையர் அவங்களுக்கு என்ன கொடுத்தாரு? இன்பத்தை கொடுத்தாரு. அது மான்மியத்தில் ஒரு வரி வரும், இன்ப இன்பத்தினை நினைவார்கள், துன்பம் தவிர்த்த இன்ப பிம்பத்தினை நினைவார்கள். யார்? பாட்டையார் தெய்வத்துக்கு. அப்போ நம்ம துன்பம் தவிர்த்தவர் யாரு? நம்ம தெய்வம். அப்போ அவங்களுடைய திருவுருவத்தை நம்ம சிந்தனையில சதா வச்சிருக்கணும். அதுதான் சிவமாக்கம். என்ன சிவமாக்கம்? சதா சிவமாக்கம். சதாசிவன்ற பிரகலாதானந்தர் ஆகினார் தெய்வம். பிரகலாதானந்தர் மறுபடியும் சதாசிவத்துக்குள்ள போயிட்டார். இது எங்கன்னா நடக்குமா? ஆனா நடக்குது.
கிறிஸ்துக்குள் மரித்தாருன்னு அதுதான்.
அவ்வளவுதான். கர்த்தருக்குள் மரித்தார். கர்த்தருடைய செயலை ருசிக்கிறவன் பாக்கியவான், அல்லாஹ்வுடைய செயலை உணர்றவன் பாக்கியவான், நாயகத்தினுடைய வாச வாசகத்தை வந்து கை போடுறவன் பாக்கியவான். உண்மையை, அதுல இருக்கிற குரான்ல இருக்கிற உண்மையை கை போடுறவன், அந்த ஹதீஸ்ல இருக்கிற உண்மை நிஜ செயல் எங்க நடக்குது அதை தேடி அடைகிறவன் பாக்கியவான். அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் போன பின்னாடி அவர்களைத்தான் தெய்வம் என்று உலகம் கொண்டாடுகிறது. இப்போது இந்த நாட்டில் போலிகள் வந்து நுழைந்து விட்டார்கள். கல்வி என்பது யாரிடமும் இல்லை. யமன் எல்லையிலும் மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் இல்லை. இப்ப சொன்னார்ல வித்தகன், அவர் பேசினார், நீ இங்க உட்காந்துட்டு ஆயிரம் தான் கரைச்சி குடிச்சாலும் பஜனை நடக்காது. இந்த போட்டோல இருக்கிறது தான் திருச்சன்னிதானம். நம்ம தெய்வம் அவர்கள் வான்கண்ணி விராட் தவத்துல அமர்ந்திருக்கிற அந்த எல்கை, அந்த பரிசுத்த ஆவியினுடைய கிரண வீச்சு விசிறிக்கொண்டிருக்க இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு ஒரு நொடியும் வீறு கொண்டு வீசுற எல்லை அது. அந்த எல்லையில போய் தெய்வமே உங்களை பத்தி நாம் இப்பதான் என் செவிக்கு வந்து கேட்டுச்சு, உங்க பிள்ளைங்கெல்லாம் வந்து சாரதமணி பேசினாரு, ரத்தனமணி பேசினாரு, வித்தகன் பேசினாரு, சக்கரபாணி அண்ணன் பேசினாரு, வெற்றிவேல் பேசினாரு, சாலை ஐயப்பனும் பேசினாரு. ஆகனால நீங்கள் தான் அவர்கள் என்று எங்களுடைய அறிவில் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். என்னையும் அந்த யம பயத்திலிருந்து காப்பாத்துங்க தெய்வமே அப்படின்னு கேட்டால் ஒழிய நடக்காது. அதை ஆதிமான்மியத்துல அழகா முடிக்கிறாங்க. பொன்னரங்க மணிமேடைக்கு தேடி வரும் நன்மன சச்சனர்களின் மாரண இருளாகிய மரண இருளை இன்று இங்கே கடிந்தோட்டி அருளமுதூரன்.
இப்ப அருளமுது ஊறல்ன்றதுன்னா இப்ப அருளமுது ஊறிட்டு இருக்கு நம்ம காதுல. அருகிலோ ஒருவர்க்கும் தரும் வீணா விடைச்சுவை, அருகிலோ ஒருவர்க்கும் தரும் வீணா விடைச்சுவை, அருளமுதினையுண்டு பெருகிய குருகுலம். அந்த குலம் என்ன குலம் தெரியுமா? மூதுரைக்கு உகந்தோர்களே, மூதுரை குகந்தோர்களே தெய்வ. இப்ப வந்திருக்குது பாருங்க ஆறு பேர் குழு. இந்த பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க, சங்கரன் கோயிலெல்லாம் அவங்களும் வந்துட்டாங்க. இதெல்லாம் அந்த மீட்பு குல குழு. எங்க மீட்கிறாங்க? யமன் போது யமன் கட்டாயம் மரணம் ஒரு நாள் வரப்போகிறது, சீக்கிரம் வந்துருங்க. கப்பலை கொண்டாந்து வச்சிருக்கிறாரு, ஏறிக்கோங்க சொல்றாரு தோனியப்பா. ஏறிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை நடுவு விட்டுற வேண்டாம்னு நம்ம கேட்டுக்கிறோம். அப்போ இப்போது இந்த நாட்டில் போலிகள் வந்து நுழைந்து விட்டார்கள். கல்வி என்பது யாரிடமும் இல்லை. யமன் எல்லையிலும் மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் இல்லை. அப்படிப்பட்ட உலகிற்கு அந்த மெய் ஆயுதத்தை தர நம் சாலை வந்திருக்கிறது. மெய்யாயுதம் அமலாம் பஞ்சாயச்சுர வாலாயுதம். அந்த வாலாயுதம் எங்க இருக்குதுன்னா மெய்வழிச்சாலை எல்லையில இருக்கு அப்படிங்கிறத தெய்வம் நிரூபணம் பண்றாங்க. சைவமாகட்டும், வைஷ்ணவமாகட்டும், சொராஷ்டிர மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், எந்த கோடி காலத்தில் படைக்கப்பெற்ற எந்த ஒரு மதமாகட்டும், அது மனுக்குலத்திற்கு காட்டிய உன்னத வழி சாவுடைய நேரத்தில் மரளி தீண்டா மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய முத்தி சுவர்ணபதி திருமேனி பிறப்பாகிய அந்த நன்மையை கைப்போடுவதுதான். இத்தனை விஷயங்களையும் கைப்போடணும்னா நாம ஒன்னே ஒன்று தான் செய்யணும். என்ன தெரியுமா? தெய்வத்தினுடைய கையை பிடிச்சிக்கணும். கூட்டுறவு சங்கத்தில் கொடுக்குறாங்களா சிம்பிள், ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிறது. இந்த கூட்டுறவு உலகத்துக்கு தான் உதவும். அந்த கூட்டுறவு இந்த இத்தனை விஷயத்தையும் சொல்றாங்கல்ல, அதுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நமக்கு எந்த கூட்டு உறவு வேணும்ன்றத நம்ம தான் சிந்திச்சு நம்ம அறிவுல கடைபிடிக்க வேணும். அப்படி பார்க்கும் பொழுது அது மனுக்குலத்துக்கு காட்டிய உன்னத வழி சாவுடைய நேரத்தில் மரளி கை தீண்டா மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய முத்தி சொர்ண திருமேனி பிறப்பாகிய அந்த நன்மையை கைப்போடுவதுதான். இதை திட்டமாக அறிவித்து செயல் நிரூபணையோடு பழக்கி வருகிற இடம் இந்த நெடும் பிரம்மாண்ட உலகத்தில் இப்போது இதுகாலம் நம்முடைய சாலை எல்லை ஒன்றே ஒன்றுதான் என்று கூறி நமது குலதெய்வம் உலக மக்கள் நாள்தோறும், திரும்ப திரும்ப அந்த வார்த்தை தான், நாள்தோறும் உலகமுய்ய நமது நாட்டமே. அந்த நாட்டத்திற்குள்ளே நம்முடைய நாட்டத்தை நாம் வைத்தோமேயானால் அவர்கள் சொன்ன இத்தனை செயல்பாடுகளும் நமது கைவரவாகும் என்று கூறி அந்த பொன்னார் திருமேனியராகிய நமது தெய்வம் அவர்களின் பாதார விந்தங்களிலே நாம் எல்லோரும் பரிபூரண சரணாகதி அடைந்து அவர்கள் அளக்க நிற்கும் நிஜநிதி புதுவாழ்விலே மனங்கூடி சேர்ந்து பொல்லா பிறப்பொழித்து பெருவாழ்வு வாழ்வோமாக என்று கூறி என்னுடைய முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். வந்திருக்கும் என்னுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபையை சீரும் சிறப்புமாக நடப்பித்துக் கொடுத்து ஆய்வினை சீர் சரியான முறையிலே ஒரு வழிகாட்டுதலோடு வந்து செய்து கொடுத்தமைக்கு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை பணித்த நம்முடைய நிரந்தர சபைக்கரசர் அச்சரகலா ஆதீனர் அண்ணா அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்ப இந்த சந்தர்ப்பத்திலே பாவூர்சத்திரம் மெய்வழி வேதமோதும் பாடசாலையின் மக்களின் சார்பாக நம்மோட மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். வெற்றிவேல்.